அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்கள் அப்படிங்கிறது வந்து சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சாதகமான நிலையை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் எல்லா விஷயத்திலையுமே நிதானித்து செயல்பட வேண்டியதாக இருக்கும். தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். படைப்பாற்றல் சிறப்பாகவே இருக்கும். இதன் விளைவாக பணியிடத்தில் நல்ல பாராட்டுக்கள் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்க பெறலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் ரீதியான ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெறும். ஆரோக்கியத்தில் சிறு சிறு குறைபாடுகள் ஏற்படுறதுனால மருத்துவ செலவுகள் அதிகரிக்க செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி எந்த ஒரு முடிவை இந்த காலகட்டத்தில் எடுத்தாலும் அது தங்களுக்கு சாதகமற்றதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது அவசியங்க. வணிகர்கள் புதிய ஒப்பந்தங்களால நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவாங்க. அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சில உடல் வலிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய செலவுகளையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு இந்த காலம் சிறப்பாகவே இருக்குங்க. நீதிமன்ற வழக்குகளில் தீர்ப்புகள் சாதகமாக வரும். யாருக்குமே அதிக கடன் கொடுக்க வேண்டாம். இல்லைங்கிற பட்சத்தில் அந்த பணம் கைக்கு திரும்ப கிடைக்கிறதுல பிரச்சனைகள் ஏற்படலாம். நன்கு யோசித்து எடுத்த அனைத்து யுத்திகளும் வந்து ஓரளவுக்கு பயனுள்ளதாக தங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரம் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை நோக்கிய பயணிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சமூகத்துல புதிய நபர்களினுடைய தொடர்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய வருமான ஆதாரங்களும் கிடைக்கப்பெறுவீங்க. வேலையை மாற்றக்கூடிய எண்ணம் இருக்குன்னா அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். புதுமண தம்பதிகளுக்கு குழந்தைகள் தொடர்பான கவலைகள் தொந்தரவு செய்யலாம். அதே போல அரசு தொடர்பான வேலைகள்ல சாதகமான பலன்களை பெறுவீங்க. பெற்றோரின் ஆரோக்கியத்துல சற்று கவனமாக இருக்க பாருங்க. அரசு வேலைக்கு முயற்சி கொண்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குங்க. எவ்வளவுதான் வெற்றிகளை பெற்றாலும் இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு விஷயத்துல மனக்குழப்பத்தை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய எண்ணம் இருக்குன்னா இக்காலம் சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஆன்மீகத்துல தொண்டுகள்ல ஆர்வம் அதிகரிக்கலாம்.
நிறைய தர்மங்களை செய்வீங்க. குழந்தைகள் தொடர்பான கவலைகள் நீங்க பெறும். புதுமண தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது அப்படின்னு சொல்லலாம். குடும்ப சூழல் மகிழ்ச்சியாகவே இருக்கும். சமூக அந்தஸ்தும் கௌரவமும் அதிகரிக்கலாம். வணிகர்கள் தங்கள் முடிவுகளை எடுக்க தாமதிக்க வேண்டாங்க. அதே போல இந்த காலகட்டம் பல ஏற்றத்தாழ்வுகளை எதிர்பாராத முடிவுகளையும் நீங்க சந்திக்க வேண்டியதாக இருக்கும். சில நேரங்கள்ல மதிப்பு மரியாதை ஏற்படலாம். சில நேரங்கள்ல சிறு சிறு சிக்கல்களும் உருவாகலாம். ஆரோக்கியம் மோசமாக பாதிக்கப்படலாம். அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. தங்களுக்கு நன்கு தெரிந்தவர்களை தங்களை அவமானப்படுத்த முயற்சிப்பாங்க. இருந்தாலும் இந்த காலகட்டம் நிதி நிலைமை வலுவாகவே இருக்கும். திடீர் நிதி ஆதாயங்களை பெறவும் வாய்ப்புகள் நிறையவே இருக்கப்பெறுகிறது. எதிர்பார்த்தவாறு சிறப்பாக இருக்காது அப்படின்னாலும் ஓரளவுக்கு சிறப்புற்றதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்க திருப்திப்படுத்துற அளவுக்கு இந்த காலம் தங்களுக்கு பலன்கள் வழங்கவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன் பெறறதுல சிறிது நேரம் எடுக்குங்க. திருமண வாழ்க்கையில அலட்சியமாக இருக்கும். அதே மாதிரி உறவினர்களுடனான உறவை மோசமடைய விடாதீங்க. வேலை மற்றும் வியாபாரத்துல எதிர்பார்த்தபடி முன்னேற்றம் இருக்கும். கூட்டு தொழில் செய்யறதை தவிர்த்து கொள்ளுங்க. வெளிநாடு செல்ல விசா விண்ணப்பிக்க நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல செய்தால் உடனே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல இந்த காலம் ஓரளவுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில சில விஷயங்கள்ல இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். நீதிமன்ற வழக்குகள்ல தீர்ப்புகள் சாதகமாகவே இருக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கீங்கன்னா இந்த காலம் நல்ல செய்தியை பெறலாம். பணியிடத்துல தங்களின் செயல்திறனால நல்ல முன்னேற்றத்தையும் காண்பீங்க. ஆனாலும் பயணங்களை மேற்கொள்ளும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியங்க. முக்கியமா அதிக கடன் வாங்குறத இந்த காலகட்டத்துல தவிர்ப்பது அவசியமாகிறது. அது மட்டும் இல்லாம தங்களின் பண வருவாய் பதவி அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம பெற்றோரினுடைய ஆசிர்வாதம் கிடைக்கக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த காலகட்டம். தங்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது செல்வம், ஆரோக்கியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுவீங்க. குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய பணியிடத்துல மரியாதையும் பதவி உயர்வு கிடைக்க நல்ல வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் அடுத்த சில காலங்கள் அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான சூழ்நிலை நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கும். தங்களின் தடைப்பட்ட வேலைகள் நிறைவேற தொடங்கும். அதிர்ஷ்டத்தால புதிய வாய்ப்புகள் உருவாக செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்துல கூடுதல் கவனமாய் இருக்க வேண்டியது கொஞ்சம் அவசியமாகிறதுங்க. தங்களை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள்ல தேவையற்ற வாக்குவாதங்கள், அவமானங்கள், காயங்கள் ஏற்படலாம். அதனால் செலவுகளும் பதட்டமும் ஏற்படும். இருப்பினும் இந்த காலகட்டம் திருமண வாழ்க்கையில சில சுமைகள், மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. தேவையற்ற பயணங்கள் மேற்கொள்ளவும் நேரிடலாம். நீங்க திட்டமிட்ட வேலைகளை நிறைவேற்றுவீங்க. எதிரிகளை வெல்ல முடியும் அப்படின்னு சொல்லலாம். பணபலமும் மரியாதையும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல சில நேரங்கள்ல மனக்குழப்பம் ஏற்படுங்க. தங்களுடைய பேச்சு செயல்ல கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. முடிவுகளை எடுக்கிறதுல கூடுதல் எச்சரிக்கை தேவைங்க.
அதே மாதிரி உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப பிரச்சனைகளால தங்களுடைய மகிழ்ச்சி சற்று குறையவும் வாய்ப்புகள் இருக்கு. இருப்பினும் ஓரளவுக்கு சாதகமான சூழல் இருக்குங்க. நோய்கள்ல இருந்து விடுதலை பெற வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. தங்களின் மன மகிழ்ச்சியும் அமைதியும் இந்த காலகட்டத்துல கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. சுப பலன்கள் நடக்குங்க. எதிரிகள் வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. தங்களுடைய செயல் பேச்சில் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. ஏன்னா நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் தேவையற்ற மனக்கசப்பு, சண்டைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் தேவையற்ற பயணங்கள், இடமாற்றம் செல்வதற்கான வாய்ப்பை பெறுவீங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்க செய்யலாம். திடீர் பயணம் செல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. இதனால் செலவுகள் எதிர்பார்த்ததை விடவும் அதிகரிக்கலாம். இந்த காலம் பல சிரமங்களை எதிர்கொள்ள நேரிடும். தங்களுடைய ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனத்தை செலுத்துவது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே போல பல்வேறு வகைகளில் தங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் சில பல விஷயங்கள்ல பார்க்கும் பொழுது எதிர்பாராத மாற்றங்கள், எதிர்பாராத சில நிகழ்வுகள், அதாவது விரும்பத்தகாத மாற்றங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடிப்பதற்கான புத்துணர்ச்சியும் திறமையும் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் காரணமாகவே சில விஷயங்கள்ல நீங்க வெற்றியை அடைவீங்க. திருமண முயற்சியில இருக்கிறவங்களுக்கு அவர்கள் எதிர்பார்த்த விதத்துல நல்ல வரன் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த காலகட்டத்துல அவங்க வந்து சில பல விஷயங்கள்ல கொஞ்சம் உஷாரா கவனமா இருக்கணும். அதிலும் குறிப்பா சொல்லணும்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கணுங்க. உங்களுடைய சேமிப்பை நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்க. முதலீட்டின் போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எக்காரணத்தை கொண்டும் மூன்றாவது நபர் பேச்சை கேட்டு, தெரியாத மனிதர்களின் பேச்சை கேட்டு பணத்தை யாருக்கும் கொடுக்காதீங்க. பணத்தை யாரிடமிருந்தும் கை நீட்டி வாங்க வேண்டாம். அதே சமயம் ஜாமீன் கையெழுத்தும் போடக்கூடாதுங்க. செலவையும் கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. மற்றபடி வேலையில ஒரு சுமாரான பலன்கள் இருக்கும். குடும்பத்திலையும் ஓரளவுக்கு உற்சாகம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் ஆரோக்கிய விஷயத்துல சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறதுங்க. புதிய முயற்சிகளை தற்சமயம் நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பலன்களை எதிர்பார்க்கலாம். நீங்க நீண்ட நாட்களாக முயற்சி செய்து தோல்வியடைந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல கையில எடுத்து பாருங்க. எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல வருமானம் அப்படிங்கிறது திருப்திகர வகையில இருக்குங்க. நீண்ட நாட்களாக வராது அப்படின்னு நினைச்ச பணம் கடவுள் உங்க கையில கொண்டு வந்து சேர்க்க போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் தங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். வேலையில திறமை வெளிப்படுங்க. ஓரளவுக்கு நல்ல விஷயங்களும் தங்களுடைய வாழ்க்கையில நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் வெளியில எல்லாம் நல்லதாக நடந்தாலும் சரிங்க, குடும்பத்துல சில பல பிரச்சனைகள் எழலாம். அதிலும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையில சண்டை சச்சரவுகள் ஏற்பட செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே போல மனைவிமார்கள் கணவரிடம் பொய் சொல்லக்கூடாது.
எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசுங்க. ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடந்தா இந்த காலம் முழுவதும் சண்டைகள் குறைய வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி எதிரிகளோடு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எதிரிகளை எக்காரணத்தை கொண்டும் குறைவாக எடை போடாதீங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க பெறுங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னும் சொல்லலாம். இருந்தாலும் நீங்கள் எல்லா வேலையையும் ஒரு டைம் டேபிள் போட்டு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். நேரத்தை அனாவசியமாக வீணடிச்சிட்டிங்க அப்படின்னா பிறகு ஒரே நாளில் அனைத்து வேலை பளுவும் தங்க தலைமையில வந்து விழுந்துடும்.